தமிழகத்தில் 130க்கும் மேற்பட்ட கிளைகளைக் கொண்ட ஸ்டுடியோ 7 அழகு நிலையத்தின் மற்றொரு கிளையானது மதுரை நாகமலை புதுக்கோட்டையில் இனிதே தொடங்கப்பட்டது. தொடக்க விழா சலுகைகளாக 50% தள்ளுபடி வழங்கப்பட்டு வருகின்றது. அனைவரும் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்புக்கு 9994432040. மதுரை மாநகர் நேருநகர் பகுதியில் உள்ள தக்க மோட்டார்ஸ் PVT limited என்ற இ கார் மற்றும் இ பைக் சார்ஜிங் ஸ்டேசன் நிறுவனத்தில் பணிபுரியும் சிவா என்ற ஊழியர் நிறுவனத்திற்கு சொந்தமான 20 லட்ச ரூபாய் மதிப்பிலான சாப்ட்வேர் மற்றும் பாஸ்வேர்ட் ஆகியவற்றை திருடி சென்றதாக, இதன் மூலம் 120 கோடி ரூபாய் முடங்கியுள்ளதாக SS colony காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில், புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கக் கோரி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மோகன்ராஜ் மற்றும் இயக்குனர் பிராகலியா ஆகிய இருவரும் மதுரை மாநகர காவல் ஆணையர் இடம் புகார் மனு அளித்தனர்.
அவர் திருடன்றது எங்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருச்சு. இருக்கிறவங்க எல்லாமே திருடன்ற மாதிரி அவர் சொன்னதை நான் ஏத்துக்கல. ஆனா இன்னொரு பக்கம் பயம் இருக்கு. எவ்வளவு அவரை நம்பினேனோ, அவரே வந்து பிள்ளை மாதிரி சாவியே அவர்கிட்ட தான் இருக்கும். இந்த ஆபீஸோட சாவி அவர்கிட்ட தான் இருக்கும். அப்புறம் நாங்க இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, சிசி கேமரால இருந்து எல்லாம் பிளான் பண்ணி ஹேக் பண்ணி இந்த சாஃப்ட்வேரை வெளியே வித்தா இன்னைக்கு இதனுடைய ஒர்த்து 125 கோடி ரூபான்னு அவருக்கு தெரியும். ஏன்னா பர்சனலா நாங்க குஜராத்துக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட தான் இந்த பிசினஸோட வேல்யூவை டிஸ்கஸ் பண்ணாரு என்னோட கணவர். அந்த வேல்யூ தெரிஞ்ச உடனே.